இறைவேண்டல், தர்மம் செய்தல் போன்ற அன்பு, அறப்பணிகள், நோன்பிருத்தல் இவை மூன்றும் அனைத்து சமயங்களிலும் முதன்மை பெற்ற ஆன்மீக செயல்பாடுகளாக அமைந்திருக்கின்றன. ஆண்டவர் இயேசுவும் தம் சீடர்களிடமும் தம்மை பின்பற்றும் மக்கள் கூட்டத்திடமும் இவற்றை வலியுறுத்துகிறார். ஆனால் முகாமையான ஒரு வன்கட்டோடு, அதாவது நிபந்தனையோடு வேண்டுதல், தர்மம், நோன்பு மூன்றும் வெளிவேடமின்றி நிகழ வேண்டும். பிறர் பார்க்க வேண்டும், பிறரின் பாராட்டை பெற வேண்டும், நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்னும் நோக்கத்தோடு இவற்றை செய்யும்போது அங்கே வெளிவேடம் புகுந்து விடுகிறது, உள்நோக்கம் நுழைந்து விடுகிறது. பாராட்டும் நற்பெயரும் கிடைக்கும்போது உள்நோக்கம் நிறைவேறிவிடுகிறது. எனவே இறையாசி தவறிவிடுகிறது. எனவே இவை மூன்றையும் மறைவாக பிறருக்கு தெரியாமல் இறைவனுக்கு மட்டுமே உணர்கின்ற வகையில் ஆற்றுவோம். இறைவனின் பாராட்டை, ஆசிகளை பரிசாக பெறுவோம். ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை போற்றுகிறோம். வெளிவேடமற்ற, உள்நோக்கமற்ற நேர்மையான உள்ளத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் ஜெபம், செயல், ஆன்மீகம் அனைத்தும் உமக்கு மட்டுமே புகழ் தரும் செயல்களாக அமைவனாக. ஆமேன்.